மனிதனுக்கு வந்து இந்த உலகத்துல உச்சபட்ச துன்பம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கஷ்டம் துன்பம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதை இந்த உலகத்துல அவன் ரொம்ப விரும்பி ஏற்றுக்கொண்டு இருக்கான், அவனுக்கு எது ரொம்ப இந்த உலகத்துல விருப்பமானதா இருக்குதோ அது வந்து அவனு கூட இருக்கக்கூடிய உறவுகளா இருக்கும். ஒரு கணவன் தன் மனைவியை ரொம்ப விரும்பலாம், ஒரு மனைவி தன் கணவனை இந்த உலகத்துல ரொம்ப விருப்பமானவனா அவன் இருக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படி சொன்னா, ஒரு பெற்றோருக்கு வந்து பிள்ளைகள் ரொம்ப விருப்பமானவங்களா இருப்பாங்க. பெற்றோருக்கு வந்து பிள்ளைகள் ரொம்ப விருப்பமானவங்களா இருப்பாங்க. பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் ரொம்ப விருப்பமானவங்களா இருப்பாங்க. இப்படி மனித உறவுகள் அடிப்படையில ரொம்ப நேசிக்கக்கூடியவங்களா விருப்பமானவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னும் சிலருக்கு பொருளாதாரம் சொத்து பத்தெல்லாம் ரொம்ப விருப்பமானதா இருக்கும். ஒரு வீட்டை கட்டியிருப்பான், ரொம்ப நேசிச்சு ரொம்ப அதை லைக் பண்ணி அந்த வீட்டை கட்டி அதில் வாழ்வான். அந்த வீட்டை ரொம்ப ரசிச்சு கட்டி ரொம்ப விருப்பமானதா இருக்கும். அதே மாதிரி ஒருத்தனுடைய வியாபாரம், ஒருத்தன் பிசினஸ் பண்றான் அப்படின்னா அந்த தொழிலை ரொம்ப விருப்பப்பட்டு ரொம்ப நேசிச்சு அந்த தொழிலை செய்வான். இப்படி சில பேருக்கு பணம் காசு விரும்புவாங்க, நிறைய பணமா சேர்த்து வச்சு விரும்புவாங்க. சில பேருக்கு வந்து தங்க நகைகள், தங்கம் இதெல்லாம் நிறைய நகைகள் மேல விருப்பம் இருக்கும். இப்படி மனிதனுக்கு பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல எல்லாம் நிறைய அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி விருப்பமானதுன்னு நிறைய இருக்கும். அது ரொம்ப நேசிச்சு விருப்பப்பட்டு வச்சிருப்பான். திடீர்னு அது அவனுக்கு இல்லாமல் போகும்போது, அது அவனிடமிருந்து பறித்து கொள்ளப்படும் போது, அதை அவன் இழக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த இழப்பு தான் அவனுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும், மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கும். அதுல இருந்து அவன் மீள்றதுக்கு பல நாட்கள், சில பேருக்கு பல மாதங்கள், பல வருடங்கள் கூட ஆகும். அதுல ரொம்ப அதிகமானது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த உயிர் இழப்பு தான். இப்ப திடீர்னு குடும்பத்துல ரொம்ப நேசித்து வாழ்ந்த ஒரு உயிர், ஒரு மௌத்து விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவங்க அந்த துக்கத்துல இருந்து மீள்றதுக்கே ரொம்ப நாளாகும். அதுவும் வந்து சாதாரண மௌத்தா இல்லாம ஒரு அல்பாயுசுல போற எதிர்பார்க்காத மௌத்து அப்படின்னு சொல்லும்போது, ஒரு பிள்ளையை ஒரு தாய் இழக்கும் போது, ஒரு தாயை ஒரு பிள்ளை இழக்கும் போது, ஒரு தந்தையை பிள்ளை இழக்கும் போது, ஒரு சகோதர சகோதரனை இழக்கும் போது அவங்க வந்து அதை முதல்ல அந்த இழப்பை ஏற்றுக்கொள்றதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும். திடீர்னு மூத்தாயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும், ஐயோ போயிட்டாங்களா, அவ்வளவுதானா, என்ன ஆச்சு அப்படின்னு. திடீர்னு ஒரு நேசித்து கட்டிய ஒரு வீடு திடீர்னு அழிஞ்சு போச்சுன்னு வச்சுங்க, திடீர்னு ஒரு ஃபயரை வந்து போயிடுச்சு, அப்படின்னா அந்த அதிர்ச்சி அவனுக்கு இழப்பு வந்து ரொம்ப பெரிய துன்பத்தை கொடுக்கும். திடீர்னு நல்லா பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறான், ரொம்ப நேசிச்சு ஹலாலான முறையில வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறான். திடீர்னு அது ஒரு பெரிய நஷ்டம் வருது, மிகப்பெரிய நஷ்டம் வருது. அப்ப அவன் என்ன பண்ணுவான்? மிகப்பெரிய துன்பத்துக்கு ஆளாவான். இப்ப இந்த இழப்புகள் எல்லாமே நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதான் நம்ம நேசிக்கிற விஷயம். அதுதான் மனிதனுக்கு வந்து உலகத்துல உச்சபட்சமான ஒரு துன்பத்தையும் கவலையையும் கொடுக்கும். இது எல்லாருக்குமே இருக்கும். வாழ்க்கையில எல்லாருக்குமே இந்த இழப்புகள் வரதான் செய்யும், இல்லைன்னா சொல்லவே முடியாது. ஆனா ஒரு மோமின், ஒரு முஸ்லீம் இந்த இழப்புகளை எப்படி பார்க்கணுங்கிறதான் இங்க பயம். எப்படி பார்க்கணும்? இதுல முக்கியமா என்ன கவனிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திடீர்னு இந்த மாதிரி ஒரு இழப்புகள் நமக்கு வரும்போது அது ஒரு வகை. அந்த இழப்புக்கு நம்ம தயாரெல்லாம் இருக்க மாட்டோம். இப்ப திடீர்னு ஒருத்தவங்க வீட்டுல நல்லா இருக்கிறாங்க, மரணத்தை எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு இன்னைக்கு மௌத்தாயிட்டாங்க, இதை எதிர்பார்த்தோமா? இல்லை. இந்த இழப்பு எதிர்பார்க்காத இழப்பு, இது ஒரு வகை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. எதிர்பார்க்காத இழப்பு, திடீர்னு வியாபாரத்துல ஒரு நஷ்டம், திடீர்னு நாம வீட்டுல வச்சிருந்த ரொம்ப நேசிச்சு வச்சிருந்த பார்த்து பார்த்து செஞ்ச நகைகள் திடீர்னு திருடு போயிடுச்சு, இல்ல எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு, இல்ல போட்டுட்டு போன இடத்துல எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு, தேடி தேடி பார்த்து கிடைக்கவே இல்லை, ஒரு 50-60 பவுன் நகை போயிடுச்சு. நகை போனதுல நம்ம ரொம்ப லைக் பண்ணி செஞ்ச டிசைன் அது ரொம்ப விருப்பப்பட்டு போயிடுச்சு. இது திடீர்னு ஏற்படுறது, இது நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இந்த இழப்பு ஒரு வகை. ஆனா இந்த இழப்பு இருக்கு பாத்தீங்களா, இது ஒரு வகையில இது கஷ்டத்தை கொடுத்தாலும் இது வந்து இன்னொரு இழப்பை பத்தி நான் உங்கள்கிட்ட இப்ப சொல்ல போறேன். அதோட கம்பேர் பண்றப்ப இது ஒண்ணுமே இல்லை. இதுதான் ஒரு மூமின் முஸ்லிம்க்கும் மற்றவங்களுக்கும் ஏற்படுகின்ற இழப்புல உள்ள வித்தியாசம். இந்த மாதிரிலாம் ஒரு இழப்பு வந்து விட்டால் நாம எப்படி இனிமே ஃபேஸ் பண்ணணும், அதை தான் இன்னைக்கு சொல்றேன். இந்த மாதிரி ஒண்ணு வந்துருச்சுன்னா நம்ம நிலை குலைந்து போயிடக்கூடாது. ஒரு முஸ்லீம் எல்லாத்தையும் எப்படி அவன் ஹேண்டில் பண்ணுங்கிறத அல்லாஹ்வுடைய வேதம் குர்ஆன் நமக்கு சொல்லிக் கொடுக்குது, அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ அது மாதிரிதான் நம்ம அதை ஃபேஸ் பண்ணணும். எப்படி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு இழப்பு திடீர்னு வர இழப்பு, ஒரு இழப்பு திடீர்னு வர இழப்பு, நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இந்த இழப்பை பொறுத்த வரையில நமக்கு இதுல வந்து பெரிய சோதனை எல்லாம் ஒண்ணும் கிடையாது. பெரிய சோதனை எல்லாம் இதுல ஒண்ணும் பெருசா கிடையாது. ஆனா அந்த இழப்பு நமக்கு கஷ்டமா இருக்கும், அதுல இருந்து மீள்றது கஷ்டமா இருக்கும். ஆனா இது வந்து மறுமைக்கான வெற்றியா, அப்படின்னு பார்த்தா, இந்த இழப்புக்கு அப்புறம் நம்ம இதை எப்படி இந்த இழப்பை எடுத்துக்கொண்டு நடந்துக்கிறதுங்கிறதா மறுமைக்கான வெற்றி. ஆனா இன்னொரு இழப்பு இருக்கு, அந்த இழப்பே மறுமைக்கான வெற்றியா இருக்கும். அந்த இன்னொரு இழப்பு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் மறுமைக்கான உண்மையான வெற்றியா இருக்கும். குழந்தை அது வந்து திடீர்னு கூட நமக்கு குழந்தை மூத்தார தானே சொல்றீங்க, அது கூட திடீர்னு தானே ஆகும், திடீர்னு தான் ஆகும். அது நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். நல்லா இருக்கிற குழந்தை திடீர்னு மூத்தாயிடுச்சு அப்படின்னா திடீர்னு வர்றது அப்படி இல்லை. அது ஒரு வகையில் அந்த குழந்தை இறந்த உடனே அதுக்கப்புறம் நம்ம எப்படி நடந்துக்கிறோம், அந்த அந்த இழப்பை இன்னால் இல்லாய் வா இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு எடுத்துக்கொண்டு நம்ம பொறுமை காத்துட்டோம் அப்படின்னா அது நமக்கு மறுமை வெற்றியா இருக்கும். இது ஒரு வகை, இது திடீர் இழப்பு. ஆனா இன்னொரு இழப்பு இருக்கு பாத்தீங்களா, அது அல்லாஹ் வந்து நமக்கு நம்மகிட்ட கேட்பான், நம்மகிட்ட சொல்லுவான், இதை நீ கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். அல்லாஹ்வுடைய பாதையில இதை நீ கொடுக்கணும், இல்ல மார்க்கத்திற்காக இதை நீ செய்யணும் அப்படின்னு நிலை நமக்கு தெரியும். அதை இழக்க போறோம், அதை இழந்தா நமக்கு பெரிய சோத கஷ்டம் வரும்லாம் தெரியும். இருந்தா அல்லாஹ் கேட்பான். அப்படி கேட்கிற மாதிரி அதை இழக்க போறோம்னு தெரிஞ்சு கொடுக்குறோம் பாத்தீங்களா, அதுதான் உண்மையான பெரிய இழப்பு. இதுக்கு உதாரணம் பாத்தீங்க அப்படி சொன்னா, ஒரு நபித்தோழர் அபு தல்ஹான்னு இருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய பணக்காரர், மதீனாவுடைய பெரிய கோடீஸ்வரர். அவருக்கு வந்து ஒரு தோட்டம் ரொம்ப விருப்பமானதா இருந்துச்சு. அந்த தோட்டத்துடைய பேரு பைருஹா தோட்டம்னு பேர். அதுதான் அவருடைய சொத்துலேயே ரொம்ப விருப்பமா, ரொம்ப லைக் பண்ணி அந்த தோட்டத்தை உருவாக்குறாரு. அது நிறைய பேரிச்சம் மரங்கள் உருவாக்கி, திராட்சை எல்லாம் உருவாக்கி, அதுல ஆறுகள், சுத்தமான தண்ணீரெல்லாம் ஏற்படுத்தி, அவர் மிகவும் இந்த உலகத்தில் நேசித்து வைத்திருந்த ஒண்ணு அவருடைய பைருஹா தோட்டம். ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப பிடிச்ச தோட்டம் அது, ரொம்ப ரம்மியமா இருக்கும். ரசூலுல்லாஹ் அங்கதான் போய் அடிக்கடி உட்காந்துப்பாங்க. அப்ப அல்லாஹ் அந்த நேரத்துல ஒரு குர்ஆன் வசனத்தை அருள் செய்யறான். அந்த குர்ஆன் வசனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 3வது அத்தியாயத்துல 92வது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் எதை இந்த உலகத்தில் மிகவும் விரும்புகிறீர்களோ அதை அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்காத வரையில் நீங்கள் நன்மையை அடைந்து கொள்ள மாட்டீர்கள். இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த உலகத்தில் எதை நீங்க ரொம்ப விரும்புறீங்களோ அதை நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்காத வரை நீங்கள் மறுமையின் நன்மையை அடைந்து கொள்ளவே முடியாது. இந்த வசனத்தை இறக்குன உடனே அபுத்தலா நேரா ரசூல்லாட்ட போற, போய் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த வசனம் இப்படி சொல்லுது, இந்த உலகத்தில் நான் ரொம்ப விரும்புகின்ற ஒண்ணு இருக்குன்னா அது இந்த பைருஹா தோட்டம் தான் என்னுடைய தோட்டம், இதை நான் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துட்றேங்கிற.
சொல்றாரு, எவ்வளவு பெரிய இழப்பு இது. இன்னைக்கு அந்த பைருகா தோட்டம் என்பது இன்னைக்கு மதிப்புல பல பல கோடி ரூபாய் மதிப்பார். அன்னைக்கு அது அவ்வளவு பெரிய தோட்டம், சரியா? அன்னைக்கு அவ்வளவு பெரிய தோட்டம். அப்ப அவர் என்ன செய்யறாரு? அல்லாஹ் கேட்டவனே தான் விரும்புறவனை தூக்கி கொடுக்குறாரு பாருங்க. இந்த இழப்பு தான் மறுமையின் மிகப்பெரிய வெற்றி. திடீர்னு போறது ஒண்ணு இல்ல, அல்லாஹ் திடீர்னு விட்டு பிடிக்கிட்டானா? இப்ப பைருஹா தோட்டத்தை இது அபுதல்ஹா ரொம்ப விரும்புறாரு, ரொம்ப இதை நேசிக்கிறாரு, அவருக்கு வந்து அவருடைய உள்ளத்துல இதுலதான் பெரிய ஈமான் இருக்குது, இந்த பைருஹா தோட்டத்தின் ஈமான் தான் அதிகமா இருக்குது. ஏன்னா அப்படித்தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த உலக வாழ்க்கைய அப்படி ஈமான் கொண்டிருக்கிறாங்க, அப்படி ஈமான் கொண்டிருக்காங்க. தன்னுடைய நகையில ஒரு பவுனு குறைஞ்சா கூட அவங்களால ஏத்துக்க முடியல. 200 பவுனு 100 பவுனு நகை வச்சிருக்கிறாங்க, ஏதோ ஒரு பவுனு குறைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களால ஏத்துக்கொள்ள முடியல. அவங்க வசித்த ஒரு வீடு திடீர்னு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அவங்களால ஏத்துக்கொள்ள முடியல. ஒரு உயிர் போனுச்சுன்னா அவங்களால ஏத்துக்கொள்ள முடியல. இது திடீர்னு அல்ல. அதே மாதிரி அபுதலாக்கு என்ன அல்லாஹ் சோதனையை வச்சான், திடீர்னு பைருஹா தோட்டத்தை எரிச்சு அது இல்லாம ஆக்கி, அந்த மாதிரி குரான்ல ஒரு வசனம் வருது இல்ல, ஒரு சம்பவம் வருது இல்ல, தோட்டத்துக்குரியோ அவங்க அந்த வந்து பெரிய விளைச்சல்லாம் பண்ணி ரொம்ப அல்லாஹ் வந்து அதை வந்து பெரிய அளவுல விளைச்சலை காட்டுறான். அவங்க நாளைக்கு போய் அறுவடை செய்து கொள்ளலாம், நிறைய லாபம் கிடைக்கும்னு நினைச்சு போறாங்க. நாளைக்கு போய் பார்த்தாக்கா அது அப்படியே அல்லாஹ் எரிச்சுட்டான் தோட்டத்தையே, அப்படி ஸ்தம்பிச்சு நிக்கிறாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான்ல குரான்ல, பெரிய சோதனை. அப்ப இந்த மாதிரியா பைரவா தோட்டத்தை அல்லாஹ் செஞ்சா இல்ல, எரிக்கலாம் இல்ல, அந்த இழப்பு திடீர்னு அவருக்கு ஏற்படலை, நல்லாதான் இருக்கு. இருந்தும் அவர் என்ன செய்யறாரு, அல்லாஹ்வுடைய பாதையில இதை கொடுத்தாதான் எனக்கு மறுமையில நன்மை கிடைக்கும்னா இதை நான் கொடுக்குறேன்னு கொடுத்தாரு. இப்ப தெரியுதா, இழப்புகள் ரெண்டு வகை. திடீர்னு வருது ஒரு பெரிய, அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். திடீர்னு ஒரு இழப்பு வந்தா நம்மளால என்ன செய்ய முடியும்? ஒரு உயிர், நம்ம குடும்பத்துல ஒரு உயிர் போயிடுச்சுன்னா திருப்பி கொண்டு வர நம்மளால முடியுமா? இல்ல நம்மளுடைய வியாபாரத்துல பெரிய அடி வாங்கி வியாபாரமே போயிடுச்சு, கடை போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு, முதலீடு போச்சு, எல்லாம் போச்சு, அதை திருப்பி உடனே கொண்டு வர முடியுமா சொல்லுங்க? அப்ப திடீர்னு ஒண்ணு இழப்பு ஏற்பட்டால் அது வேற வழி இல்லாம நம்ம ஏத்துக்கிறோம். ஆனால் நாம வந்து மறுமை வெற்றியை நாடி மறுமையில எனக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக நாம இழக்க தயாரா இருக்கோமா? இல்ல. இதுதான் நமக்கும் அபுதலாக்கும் உள்ள வித்தியாசம். புரியுதா? அபுதலா என்ன செய்யறாரு, அந்த வசனம் அருள் செய்யப்பட்டவுடன் தன்னுடைய அவ்வளவு பெரிய தோட்டத்தை அவர் மனசு உறுத்துது. என்னடா நம்ம உலகத்திலே இந்த தோட்டத்தை நம்முடைய சொத்திலே இதை ரொம்ப விருப்பமா வச்சிருக்கோமே, இதை கொடுத்தாதான் எனக்கு மறுமை கிடைக்கும்னா எனக்கு இந்த தோட்டமே தேவையில்லைங்க.
எனக்கு இந்த தோட்டமே தேவை கிடையாது, எனக்கு தேவை மறுமை தான், அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துறேன். அந்த ஹதீஸை பாருங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நீங்கள் விரும்புகிறவற்றிலிருந்து இறை வழியில் அதை கொடுக்காத வரையில் நீங்கள் நன்மையை அடைந்து கொள்ள முடியாது என்னும் இறைவசனம் அருளப்பட்ட போது அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து, இறை தூதர் அவர்களே, அல்லாஹ் தன் வேதத்தில் நீங்கள் விரும்புகிறவற்றிலிருந்து இறை வழியில் செலவு செய்யாதவரை நீங்கள் நன்மையை அடைந்து விட முடியாது என்று கூறுகிறான். என்னுடைய செல்வங்களிலேயே நான் மிகவும் விரும்புவது பைரஹா எனும் என்னுடைய தோட்டம். அந்த தோட்டத்தில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று நிழலில் ஓய்வெடுத்து அதன் தண்ணீரை அருந்துவது வழக்கம். சொன்னேன்ல, ரசூலுல்லாவே அதை விரும்பியிருக்காங்க அந்த தோட்டத்தை. எனவே அதை நான் அல்லாஹ்வுக்காகவும் அவனுடைய தூதருக்காகவும் நான் கொடுத்து விடுகிறேன். மறுமையில் அதன் நன்மையும் மறுமை வாழ்வுக்கான அது என்னுடைய சேமிப்பாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எனவே இறை தூதர் அவர்களே, தங்களுக்கு அல்லாஹ் காட்டித் தருகின்ற அறச்செயலில் என்னுடைய தோட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று அந்த தோட்டத்தை கொடுத்து விட்டார். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மிகவும் நல்லது அபு தல்ஹாவே, அப்படியாயின் இதுதான் மறுமையில் உங்களுக்கு மிக பெரும் லாபம் தரும் செல்வம் என்று கூறினார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, விரும்பி கொடுத்துட்டீங்கல்ல, இதுதான் மறுமையில் லாபம் தரும் செல்வம் ஆயிற்று, அதை ஏற்று. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பாருங்க, இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிங்க. அல்லாஹ் எப்படி இந்த ஒரு விஷயம், இந்த அபு தல்ஹாவுடைய இந்த சம்பவம் நமக்கு நிறைய படிப்பினை கொடுக்கும். புரியுதா? நிறைய யோசிக்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ் வந்து திடீர்னு இந்த இழப்பை நமக்கு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொன்னா இந்த தோட்டத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், அழிச்சிருக்கலாம். இந்த தோட்டத்தை அழிச்சு அபு தல்ஹாவை சோதிச்சிருக்கலாம், எரிச்சிருக்கலாம், இல்ல ஏதோ ஒண்ணு பண்ணிருப்பான் அல்லாஹ். தோட்டமே இல்லை, நீ தான் இதை ரொம்ப விரும்புறியானே, இதுதான் உனக்கு ரொம்ப ஆசையா, இதுதான் உனக்கு இந்த உலகத்து ஆசையா உனக்கு, இப்போ உனக்கு தோட்டமே கிடையாது அப்படின்னு அல்லாஹ் அழிச்சிருக்கலாம். ஆனா அழிக்கல. அல்லாஹ் அந்த வசனத்தை இறக்குன உடனே அவர் இந்த தோட்டத்தை கொண்டு போய் மறுமைக்கு தான் எனக்கு வேணும், மறுமை வெற்றி தான் வேணும்னு தோட்டத்தை கொடுத்துறாரு. ஆனா இங்க பாருங்க, சுப்ஹானல்லாஹ், அவருடைய இந்த எண்ணத்திற்கும் அவருடைய இந்த நியத்திற்கும் அவருடைய என்ன நோக்கத்தில் இவர் இருக்கிறார், ஈமான உறுதிப்படுத்திட்டார். அல்லாஹ் மறுமை மீதான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி விட்டார். அபு தல்ஹா அல்லாஹ் மேல கொண்ட ஈமான உறுதிப்படுத்திட்டார். இஸ்லாத்தின் மீது இந்த மார்க்கம் உண்மை என்ற சத்தியத்தை உறுதிப்படுத்திட்டார். இதைத்தான் அல்லாஹ் பார்த்தான். பார்த்தோன்னே இங்க பாருங்க, எந்த தோட்டத்தை அவர் கொடுத்தாரோ அந்த தோட்டம் அவர் கையிலே திருப்பி வந்து பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபு தல்ஹாவே, அதை நான் உங்களிடமே திருப்பி தந்து விடுகிறேன். நீங்க கொடுக்கலாம் வேணாம், ஏன்னா நீங்க ரொம்ப விரும்பி இருக்கீங்க அந்த தோட்டத்தை, நீங்க கொடுக்க வேணாம், உங்களிடமே திருப்பி தருகிறேன், நீங்கள் உங்கள் நெருங்கிய உறவினர்களிடத்திலே அதை பங்கிட்டு கொடுத்துருங்க.
நீ என்கிட்ட கொடுக்க வேணாம், உங்களுடைய ரத்த பந்தங்கள்லாம் ஏழையா இருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுத்துடுங்க என்று கூறினார்கள். அதை அபுதல்ஹா தம் இரத்த பந்தமுள்ள உறவினர்களுக்கு பிரித்து தர்மமாக கொடுத்து விட்டார்கள். அப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு அவருடைய நீயத்தின்படி அல்லாஹ்வுடைய பாதையில மறுமைக்காக ஒரு இழப்ப ஒரு மனமோந்து செய்ய முன் வர, அப்படி செய்ய முன் வந்ததால தான் அவருக்கு அல்லாஹ் அவருடைய தோட்டத்தை திருப்பி கொடுத்து விட்டு அதை தன்னுடைய சொந்தக்காரங்களுக்கெல்லாம் பிரிச்சு கொடுத்து அதுலயும் தர்மம் என்ற நம்பிக்கையை பெற்றுட்டார், நன்மையை பெற்றுட்டார் பாருங்க. அப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இதுதான் உண்மையான இழப்பு. திடீர்னு அல்லாஹ் நம்மகிட்ட ஒண்ணு பருத்தியில இழப்புகள் ஏற்பட்டா அதை வேற வழி இல்லாம நம்ம ஏத்துக்குவோம். அதுல நம்ம பொறுமை காட்டோம்னா நமக்கு மறுமை நன்மை கிடைக்கும். ஆனால் அல்லாவுக்கா நாம மனமோந்து இழக்கிறோம் பாத்தீங்களா மறுமைக்காக, இதுக்கு தான் மிகப்பெரிய மனசுல ஈமான உறுதி வேணும். புரியுதா? இதுக்கு இன்னொரு உதாரணம் நமக்கெல்லாம் தெரிஞ்ச உதாரணம். திடீர்னு ஒரு புள்ள இறந்து போயிட்டா அது விதின்னு நம்ம ஏத்துக்குவோம். இப்ப நம்ம கிட்ட ஒரு நம்ம பிள்ளைய வந்து ஒரு தம்பதிக்கு ஒரு கணவன் மனைவிக்கு ஒரே ஒரு புள்ள ரொம்ப வருஷம் கழிச்சு பிறக்குது. அவங்க ரொம்ப வயசான காலம் ரொம்ப பிள்ளைக்காக ஏங்குறாங்க, புள்ள புள்ளன்னு ஏங்குறாங்க, அல்லாஹ் கொடுக்கல. அவங்க ஓரளவுக்கு வயசானவனா ரெண்டு பேருக்கும் ஒரு புள்ள பிறக்குது. அப்ப அந்த பிள்ளைய அவங்க எவ்வளவு நேசிப்பாங்க, எவ்வளவு நேசிப்பாங்க. அந்த பிள்ளைய அப்படி வளர்க்குறாங்க. திடீர்னு அந்த புள்ள நல்லா கை குழந்தையில இறந்துருந்தா கூட பெருசா தெரியாது. நல்லா வளர்ந்து ஒரு டீனேஜ் பருவத்துல ஒரு 13-14 வயசுல திடீர்னு அந்த பையன் ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய மூத்தாயிட்டா அவங்களுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மௌத்தை கூட ஏதோ ஒண்ணு பைக் ஆக்சிடென்ட் ஏதோ அந்த மாதிரி இப்ப கூட ஆட்சியில நிறைய ஆயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு பைக்ல போனா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஒரு ஏதோ ஒண்ணு. அப்ப அந்த மாதிரி இழப்ப கூட அவங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்னா, சரி விதி அல்லாஹ் கொடுத்தா அல்லாஹ் எடுத்துக்கிட்டான், திடீர்னு வந்தது. ஆனா அதே சமயம் அல்லாஹ்வுடைய பாதையில வயசான காலத்துல பிறந்த ஒரு புள்ளைய நீ அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிடுன்னு சொன்னப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? அதை யோசிங்க. இதுதான் உண்மையான இழப்பு. திடீர்னு ஒண்ணு போனா கூட இழப்பு இருக்கும், அதை நம்ம பொறுமையோட சகித்து கொண்டால் மறுமை வெற்றி கிடைக்கும். புரியுதா? அல்லாஹ்வுடைய விதியை பொருந்தி கொண்டால் மறுமை வெற்றி கிடைக்கும். ஆனால் ஒரு நமக்கு பிரியமான ஒண்ண மனமோந்து அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கறது இருக்கு பாத்தீங்களா, இங்கதான் பெரிய, அதுதான் பெரிய விஷயம். அதான் சொல்றேனே, இப்ப அதாவது வயதான காலத்துல பிறந்த பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்கள் பருவ வயது அடைந்த, அதாவது உழைக்க தகுதி பெற்ற வயதுங்கிறான். அப்பனா ஒரு டீனேஜ் பருவம் தாண்டி தான் வந்திருக்காங்க. ஓகேயா? உன் பிள்ளைய அறுத்து எனக்காக பலியிடுன்னு சொன்ன உடனே நல்லா தெரியும் பிள்ளையோட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் பிள்ளையோட கழுத்துல கத்தியை வைக்கிற வரையில அந்த புள்ள காப்பாற்றப்படும் நினைச்சாங்களா? இல்ல. தான் கழுத்துல கத்தியை வைக்கும் வரையில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இதை சும்மா வைக்கிறாங்க, நம்ம பொழைச்சுக்கோன்னு நினைச்சாங்களா? மரணத்தை எதிர்பார்த்து தான் செஞ்சாங்க. ஏன்? அல்லாவுக்காக செஞ்சாங்க. அதனாலதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் தந்தையே அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டதை தயக்கம் இல்லாம நிறைவேற்றுங்க, என்னை நீங்கள் பொறுமையாளனாக காண்பீர்கள். அப்ப அவங்கள அக்செப்ட் பண்றாங்களா இல்லையா? உயிர் போகுது திடீர்னு போல கழுத்துல ஒரு தந்தை வாப்பா கத்தியை வைக்கிறார் மவன் கழுத்துல. மவனுக்கு தெரியுது இன்னும் கொஞ்சம் நேரத்துல அறுக்க போறோம், நம்ம மௌத்தாக போறோம்னு. வயசான காலத்துல அல்லாஹ் கொடுத்த புள்ள போகுதுன்னு அவருக்கும் தெரியுது. ஆனா எதுக்காக ரெண்டு பேரும் அந்த நிலையை அடைஞ்சாங்க? அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக மட்டும்தான். இதுதாம்மா மிகப்பெரிய இழப்பு, இதுதான் மறுமைக்கான வெற்றி. நம்மளா கொடுக்கணும். அல்லாஹ் திடீர்னு எடுக்கிறதுங்கிறது வேற, நம்மளா கொடுக்கணும். இந்த இழப்பை நீங்க கொடுத்தீங்கன்னா அதுதான் உண்மையான என்ன, அது அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க இழந்தது. மீதி எல்லாம் அல்லாஹ் உங்கள்ட்ட இருந்து உங்களை சோதிக்க எடுத்துக்கிட்டான். நீ நம்ம என்ன கொடுத்தோம் அல்லாஹ்வுடைய பாதையில? என்னத்தை இழந்தோம் அல்லாஹ்வுக்காக? அல்லாஹ்வுக்காக நம்ம என்னத்தை இழந்தோம் சொல்லுங்க? இன்னைக்கு எதையும் இழக்க தயாரா? அல்லாஹ் வந்து ஹராமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னா கூட நாம அதை வந்து ஹராமா இருந்தாலும் ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம், அதை நான் இழக்க தயாரா இல்லை. இதுதான் இன்னைக்கு இருக்கு. அது சிம்பிளான உதாரணம் என்ன தெரியுமா? ஈஸியா இன்னைக்கு நல்லா புரியுது எல்லாமே. உதாரணத்துக்கு திடீர்னு ஒரு பண தேவை வந்துருச்சு, அவசியமான பண தேவை வந்துருச்சு. பணமா கையில இல்ல, எங்கெங்கயோ கேக்குறாங்க, எங்கேயும் பணம் புரட்ட முடியல. திடீர்னு ஒரு பெரிய பண தேவை வந்துருச்சு. ஒரு திடீர்னு இன்னைக்கு 50,000 ரூபா 1 லட்ச ரூபா தேவைப்படுது, ரொம்ப அவசியம். ஆனா கையில பணமா இல்ல, கையில பணமா இல்ல, வெளியும் பணமா புரட்ட முடியல. ஆனா அர்ஜென்ட்டா தேவைப்படுது. ஆனா கையில நகையா இருக்கு, கையில நகை இருக்கு, சொந்த நகை இருக்கு, கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்ல, ஒரு 50-60 பவுனு கிட்ட இருக்குது. இருக்கா இல்லையா? பணமெல்லாம் இருக்காங்களா இல்லையா? ஆனா தேவை வந்து வெறும் 50,000 ரூபா 1 லட்ச ரூபா தான். ஒரு 2 பவுனை கொண்டு, அதாவது ஒரு பவுனை வித்துட்டா 50,000 ரூபாய் கிடைச்சிடும். 50 பவுன் வச்சிருக்கீங்கல்ல, ஒரு பவுனை வித்துட்டா 50,000 ரூபாய் கிடைக்கும். நம்முடைய பண தேவை நிறைவிடும். நாம இது மார்க்கத்துல அனுமதி இருக்கு, நம்ம பொருளை நம்ம விற்கிறோம். ஆனால் இன்னைக்கு மனிதர்களுக்கு எது மனசு வரல? இந்த ஒரு மோதிரம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பவுன் மோதிரம் ரொம்ப விருப்பப்பட்டு அந்த மோதிரத்தை செஞ்சாங்க. அது ஒரு பவுனு ரொம்ப லைக் பண்ணி செஞ்சாங்க. திருப்பி அந்த மாதிரி டிசைன் கிடைக்காது இனிமே. அந்த ஒரு மோதிரத்தை ஒரு பவுனை வித்துட்டா 50,000 ரூபாய் கிடைச்சிரும். ஆனா இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்க, எதுக்கு விற்கணும், கொண்டு போய் அடமானம் வச்சுக்கலாம் வட்டிக்கு, திருப்பி பணம் வரும்போது மீட்டுக்கலாம்.
அப்ப அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு பவுனை கூட நீங்க இழக்க தயாரா இல்லை அப்படி சொன்னா, ஹராமானதை செஞ்சாலும் நான் செய்வேன். வட்டிங்கிற ஹராம்ல போய் விழுந்தாலும் உழுவேன். மாசம் மாசம் அதுக்கு வட்டியை கட்டி பாவத்தை சம்பாதிச்சாலும் சம்பாதிப்பேன். அந்த வச்ச ஒரு பவுன் நகையை வச்சுட்டு மாசம் மாசம் அதுக்கு நான் 1000 ரூபாய் வட்டியை கட்டி பாவத்தை சம்பாதிச்சாலும் சம்பாதிப்பேனே தவிர அதை விற்க மாட்டேன். ஏன்னா வித்தா நான் வாங்க முடியாது. அப்ப இந்த அது என்ன, இந்த உலகத்துல நீங்க மோதா போகும்போது அந்த மோதிரத்தை சேர்த்தா போட்டுக்கிட்டு அவங்கள அடக்கம் பண்ண போறாங்க. இப்ப மனசு எப்படி சொல்லுது பாருங்க. அப்ப அவ்வளவு பெரிய தோட்டத்தை, பைரவா தோட்டத்தை அபுத்தெல்லாம் யோசிக்காம கொடுக்குறாரு. இன்னைக்கு ஒரு நம்ம தேவைதான். அட வித்துட்டா என்ன, 49 பவுன் எல்லாம் கொடுத்துருக்கான், ஒரு பவுன் போனா போயிடு, என்ன பெரிய மோதிரம் இது மாதிரி, இதை விட இன்னும் நல்ல டிசைன் வரப்போது செஞ்சுக்க போறோம். இந்த மனசு ஏன் வரமாட்டேங்குது? ஹராமானதை ஏத்து பாவத்தாளி ஆவனாலும் ஆவேன், ஆனா இந்த பொருளை விட்டு கொடுக்க மாட்டேன். அப்ப என்னத்தை மறுமைக்காக நீங்க இழக்க போறீங்க? என்னத்தை மறுமைக்காக இழக்க போறோம்? தேவையில்லை. என் பொருள் எனக்கு 50,000 ரூபாய் தேவை, நான் ஒரு பவுனை வித்துறேன். நான் வந்து ஹராமான ஒரு விஷயத்த இல்லை. நான் அல்ல இப்ப என்ன பாப்பான், திடீர்னு எப்படி பைரவா தோட்டத்தை நபிசுல்லாசனம் அபுத்தலாக்கே திருப்பி கொடுத்த மாதிரி உங்களை அல்லாஹ் சோதிச்சுட்டு திடீர்னு அந்த 50,000 ரூபாய் தேவைய லேசாக்கி வச்சுட்டு வர போயிடலாம். நீ அந்த நகையும் விற்காம இந்த மாதிரி மன உறுதியோட ஈமான உறுதியோட நம்ம செஞ்சிருந்தால் அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான், அந்த 50,000 ரூபாய் தேவையை கூட நீ மோதிரத்தை கூட கொடுக்க வேணாம், உன்னை சோதிச்சுட்டேன், நீ அல்லாவுக்காக மறுமைக்காக நீ ஒரு ஹராமான விஷயத்தை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்ட, ஓகே, இந்த உனக்கு வந்து அந்த 50,000 ரூபாய் தானே பிரச்சனை, அதுவே நான் லேசாக்கிட்டேன், அதுவும் உனக்கு பிரச்சனை இல்லைன்னு ஆக்கா அல்லாஹ் எவ்வளவு நேரம். இப்ப தெரியுதா உங்களுக்கு என்னன்னு புரியுதா? அப்ப இந்த உலகத்தில் திடீரென்று வர இழப்புகள் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் அல்லாவுக்காக இழக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் இங்க பெரிய மறுமை வெற்றி. அதனாலதான் சஹாபாக்கள் அத்தனை பேரும் போருக்கு செல்லும் போது உயிர் போகும் தெரியும். போருக்கு போறாங்க, எத்தனை போர்களுக்கு போறாங்க அல்லாஹ்வுடைய பாதையில, நல்லா தெரியும் திரும்பி வந்தாதான் அல்லாஹ்வுடைய இது, இல்லைன்னா ஷஹீது தான். தெரிஞ்சு உயிரை கொடுக்கணும்னு தெரிஞ்சுதானே இழப்புக்கு போறாங்க. இதுதான் உண்மையான அதனாலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய பாதையில் உயிரை கொடுத்தவர்களுக்கு மறுமையில யாருக்கும் கொடுக்காத அந்தஸ்தை கொடுக்குறான். ஏன்? அவங்க மனம் வந்து அந்த இழப்பை ஏத்துக்க வராங்க அல்லாஹ்வுக்காக. திடீர்னுலாம் அல்ல, அல்ல கிடையாது. இப்ப அந்த மாதிரி இல்லாதவங்களே அல்லாஹ் அடையாளம் கட்டினானா இல்லையா? போருக்கு அல்லாஹ்வுடைய பாதையில உயிரை கொடுக்கணும்னு போனவங்க எல்லாம் ஷஹீதானப்ப அவங்களுக்கு அது பெரிய மறுமை வெற்றியா இருந்தது. அதே சமயம் உலக ஆதாயங்களுக்காக போருக்கு போனாங்கல்ல நிறைய பேர், உலக ஆதாயங்கள் அந்த போர்ல கிடைக்கிற கனிமத்து பொருள்களுக்காகவும் அந்த லாபங்களுக்காக போனாங்கல்ல, இவர்களைத்தான் நல்லா முனாஃபிக்குன்னு அடையாளப்படுத்தினான்.
அவங்களை எல்லாம் அல்லாஹ் எப்படி அடையாளப்படுத்தினா, இவர்கள் முனாஃபிக், இரட்டை வேடம் போடக்கூடிய நரகவாசிகள். இவன்லாம் எதுக்கு போருக்கு வரான்? அந்த போருடைய பெனிஃபிட் வேணும், போர்ல கிடைக்கிற ஆதாயம் வேணும், உயிரை கொடுக்கலாம் இல்ல. அப்படி உயிரை கொடுக்கின்ற நிலை வந்தப்ப அந்த முனாஃபிகள் எல்லாம் திரும்பி ஓடினானா இல்லையா? திரும்பி ஓடினானா இல்லையா? உஹது போர்ல மதீனால இருந்து கிளம்பும்போது 1000 பேரா கிளம்புறாங்க. ஆனா போர்க்களத்தில் எதிரிகளை கண்ணுக்கு நேரா பார்த்தவொடனே முனாஃபிகள் 300 பேரு விலகுறான், பயந்து போறான், விலகி போறான். வேற ஒரு காரணம் சொல்லிட்டு போறான். இத போருன்னு நினைச்சா நாங்க வந்திருக்க மாட்டோம், நாங்க ஏதோ இதுக்குன்னு வந்தோம், அப்ப பார்த்தா இப்படி இருக்கு. 300 பேரு அந்த நயவஞ்சகனின் தலைவன் உபை இப்னு சலூல் அவனுடைய தலைமையில வந்தவனுவா 300 பேர் அந்த இக்கட்டான நிலைமையில அங்க வந்து ராணுவ ஸ்ட்ரென்த்தே பத்தல, 1000 பேரே பத்தல, எதிரிகள் அவ்வளவு பேர் நிக்கிறான், 3000 பேர் கிட்ட. அந்த நேரத்துல எவ்வளவு பெரிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துரோகத்தை பண்ணாங்க 300 பேர். ஏன்னா உயிர் பயம். ஆனா அந்த 700 பேர் சஹாபாக்கள் நின்னாங்களா இல்லையா? நின்னாங்களா இல்லையா? இப்ப இதுதான். ஏன்னா அவங்க மனமோந்து இந்த இழப்பை கொடுக்க வந்தாங்க. கொடுக்க மாட்டேன்னு உலக ஆதாயத்துக்காக போனவன அல்லாஹ் எப்படி முத்திரை குத்துனா? முனாஃபிக். அப்ப இதே தானே இன்னைக்கு நமக்கும் அல்லாஹ்வுடைய பாதையில நான் தொழுவேன், நோன்பு வைப்பேன், எல்லாம் செய்வேன். ஆனா ஒரு பவுன் நகையை மட்டும் நான் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்து நான் பண்ண மாட்டேன். நான் ஹராமானது கூட நான் செஞ்சேன். ஏன்னா என்ன காரணம்? பணம் இன்னைக்கு வர நாளைக்கு போவோம், நாளைக்கு எனக்கு பணம் வந்தா இதை மீண்டுக்க மூட்டுக்க போறேன், இந்த நகையை மூட்டுக்க போறேன், அந்த எண்ணத்துல தானே நீங்க செய்றீங்க. ஆனா அந்த மாதிரி செய்யறவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? சோதிக்கிறானா இல்லையா? அதை திருப்பி மீள முடியாமலே போயிடுது இல்ல, மீள முடியாமலே போயிடுதா இல்லையா? இப்ப இதெல்லாம் ஏன் நமக்கு விளங்க மாட்டேங்குது? ஏன்னா இழப்புகளை மறுமைக்கு நன்மைக்காக நம்ம மனமோந்து செய்ய முன் வரல. அபுத்தல்ஹா பைருஹா தோட்டத்தை கொடுத்தது போல் நாம எதையும் கொடுக்க முன் வரல. யதார்த்தமா அல்லாஹ் எடுத்துக்கொண்டா வேற வழி இல்லாம என்ன செய்யறோம்? சரி பரவாயில்ல, ஏதோ விதின்னு நினைச்சிட்டு போறோம். அதுல பொறுமை காத்து கொண்டா அல்லாஹ் அதுக்கான நன்மையை கொடுக்கத்தான் செய்யறான் மறுமையில. ஆனால் இதுவும் அதுவும் ஒன்னாயிடாது இல்லை. இப்ராஹிம் நபி தான் மகனுடைய உயிரை கொடுத்த அந்த இழப்பும் அபுத்தல்ஹா பைருஹா தோட்டத்தை கொடுத்ததும் நமக்கு திடீர்னு ஒரு இழப்பு வந்து அதை ஏற்றுக்கொண்டதும் ஒன்னாயிடாது. நம்மளா கொடுக்கணும், நம்மளா கொடுக்கணும். புரியுதா? இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். இந்த இழப்புகள் தான் உண்மையான இழப்புகள். அல்லாவுக்காக கொடுக்கணும். இவங்க தான் மறுமையில மிகப்பெரிய பெனிஃபிட் அடைய முடியும். அல்லாஹ் இப்படிதான் சோதிப்பான். அல்லாஹ் என்ன செய்வான்? இப்படிதான் நீயா கொடுக்குறியா பார்ப்பான். இல்ல அல்லாஹ் நம்மகிட்ட இருந்து எடுத்துக்கொள்ள எவ்வளவு நேரம் ஆக போகுது?
அல்லாஹ் நம்மளே கொடுக்கலன்னா அல்லாஹ் எடுத்துக்கொள்ள எவ்வளவு நேரம் ஆகுது? இது நமக்கு புரிய மாட்டேங்குது. புரியுதா? அந்த இழப்பு அப்படி இழப்பு ஆனவொடனே சரி ஏதோ விதி அப்படின்னு பொருந்தி கொள்றோம், அவ்வளவுதானே தவிர மத்தபடி நாம எதையும் கொடுத்து மறுமை வெற்றியை பெற நம்ம மனசு இடம் கொடுக்க மாட்டேங்குது. இதுதான் என்ன, அது சைத்தான் நம்மள ஊசலாட்டத்துல கொண்டு போய் விடுறான். புரியுதா? அப்ப இதைத்தான் அல்லாஹ் பார்ப்பான். ஆகவே இழப்புகள் என்பது இரண்டு வகை. ஒண்ணு திடீரென்று ஏற்படுற இழப்பு, அதை நம்ம பொறுமையா எதிர்கொண்டு அதை ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ் அதுக்குள்ள கூலியை கொடுப்பான், அது ஒரு வகை. ஆனால் அல்லாஹ்வுக்காக நாம இழக்கிறோம் பாத்தீங்களா, மறுமைக்காக இழக்கிறோம்ல, அதுதான் உயர்ந்த இழப்பு, அதுதான் உயர்ந்த இழப்பு. அப்படிப்பட்ட இழப்புகள் தான் அல்லாஹ்வுடைய இதுல நம்ம ஒரு பெரிய ஒரு இதை கொடுப்பான் என்பதை புரிந்து கொண்டு அப்படிப்பட்ட மக்களா அல்லாஹ் என்னை உங்களை வாக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.